Veera serial இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மாறன் வந்து அந்த ஆடியை திரும்ப திரும்ப பார்த்துட்ருப்பாரு. அப்போது வள்ளி வந்துட்டு, என்ன இவன் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கான், இந்த விளம்பரத்தை இப்படி ரசிக்கிறானே, அவனுக்குள்ளேயே சிரிச்சுக்கிறானே அப்படின்லாம் யோசிச்சுட்டு பார்த்துட்டு இருக்காங்க. விளம்பரம் முடிஞ்சதுக்கப்புறமா மாறன் வந்துட்டு, அத்தை இன்னொரு முறை பார்க்கலாமா அப்படின்னு கேட்க, அப்போ வள்ளி வந்துட்டு, என்னடா மாறா, நீ டிவியே பார்க்க மாட்ட, அதுவும் இந்த விளம்பரத்தை இத்தனை முறை பார்க்குற, என்ன அவ்வளோ சந்தோஷமா இருக்கியா, என்ன நீ காதலிக்கிற அந்த பொண்ணு கல்யாணம் வேண்டான்னு சொல்லிட்டாளா அப்படின்னு கேட்க, உடனே மாறன் ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. அதெல்லாம் இல்லை அத்தை, அவளுக்கு கல்யாணம் நடக்க தான் போகுது, இதுக்கப்புறம் அவளை டிஸ்டர்ப் பண்ணுற பண்ணக்கூடாதுன்றதுனால தான் நான் அமைதியாக விட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வள்ளி வந்துட்டு, என்னடா இவ்வளோ நேரம் சந்தோஷமாக இருந்த, இப்போ இப்படி சோகமாயிட்ட, உன்னை புரிஞ்சிக்கவே முடியல, என்னதான்டா ஆச்சு அப்படின்னு கேட்க மாறன் அமைதியாக இருக்காங்க. அப்போது வள்ளி வந்துட்டு டக்குன்னு மாறன் கிட்ட வந்து கேட்குறாங்க, நீ உண்மையை சொல்லு, வீராவை தானே லவ் பண்ணுற அப்படின்னு கேட்டதுமே மாறன் டக்குன்னு திரும்பி பார்த்து, உனக்கு எப்படி அது தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வள்ளி வந்துட்டு, எனக்கு ஏற்கனவே இந்த சந்தேகம் இருந்துச்சு, ஆனால் நான் தான் அதை பெருசாக எடுத்துக்காம விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு சில விஷயத்தெல்லாம் யோசிச்சு பார்க்குறாங்க. அன்னைக்கு நீ நிச்சயத்தில் கூட வீராவே நீ முறைச்சி முறைச்சி பார்த்துட்டு இருந்த, எனக்கு அப்போ கூட நீ லவ் பண்ணுற பொண்ணுக்கு கல்யாணம் ஆக போகுது அப்படின்னு அந்த பொண்ணை நினச்சி தான் நீ வீராவை பார்த்துட்டு இருக்க அப்படின்னு நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மாறன் வந்துட்டு, ஆமா அத்தை, நான் வீராவை தான் லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னதுமே வள்ளி வந்துட்டு, ஏன்டா இதை என்கிட்ட நீ முன்னாடியே சொல்லலை, முன்னாடியே சொல்லியிருந்தா நான் அவகிட்ட போய் பேசியிருப்பேன்ல, நான் சொன்ன அவ கண்டிப்பாக கேட்பாடா, என் பிள்ளைய நான் புரிஞ்சிக்காமலே போயிட்டேனே, இப்படி எல்லாமே என் கண் முன்னாடி நடந்தும் நான் அதை பெருசாக எடுத்துக்காம போயிட்டேனே அப்படின்னு சொல்லி வள்ளி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அப்போது மாறன் வந்துட்டு, அத்தை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்கள் அண்ணனுக்கு வேற நான் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன், முதல் முறை அவர் என்கிட்ட இந்த விஷயத்தை கேட்டிருக்காரு, இந்த கல்யாணத்தை நான் நல்லபடியாக பண்ணி கொடுக்கணும், அதையாவது நான் நல்லபடியாக பண்ணுறேன், அவள் என்னை அம்மா மாதிரி பார்த்துக்கிட்டா, அதனால தான் அவளுக்கும் என்னை பிடிக்கும் அப்படின்னு நான் அவகிட்ட போயிட்டு என்னோட லவ்வை சொன்னேன், ஆனால் அவள் என்னை வேண்டான்னு சொல்லிட்டு வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்க போறா, விடு அவளாவது நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லும்போது அப்போ வள்ளி வந்துட்டு, ஐயோ கடவுளே, என் புள்ள வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே, என் கண் எதிர்க்கவே இப்படிலாம் நடந்திருக்கே, நான் அப்படியே விட்டுட்டேனே, இவன் கடைசி வரைக்கும் இதை நினச்சி அழுதுட்டு இருக்கணுமா அப்படின்லாம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழறாங்க. அப்போ மாறன் வந்துட்டு, அத்தை அதை நினச்செல்லாம் நீ கவலைப்படாத, விடு, ஆகிற வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. இன்னொரு பக்கம் வீரா வந்துட்டு கடையிலேருந்து வீட்டுக்கு வருவாங்க. அரவிந்த் வந்து வீராவோட வீட்டுக்கே வந்துட்டு இருப்பாங்க. அவங்க அம்மா வாசல்லையே நின்று வீரா கிட்ட வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி மாப்பிள்ளை வந்திருக்காரு, நீ வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்து பேசு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வீரா வந்துட்டு, அம்மா இங்கே பாருமா, அதெல்லாம் என்னால் முடியாது, நான் எப்படி இருக்கணும் அப்படியே தான் வருவேன் அப்படின்னு சொல்ல, சரி எப்படியோ ஒன்று வா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. உள்ள பிருந்தாவும் அரவிந்தும் ஜாலியாக பேசி சிரிச்சிட்டு இருப்பாங்க. அங்கே வந்து பிருந்தா வந்து வீரா கிட்ட வந்து சொல்கிறாங்க, அக்கா மாமா ஜாலியாக பேசுகிறாரு அப்படின்னு சொன்னதுமே வீரா அப்படியே முறைச்சிக்கிட்டே வந்தவங்கள அனுப்பி விடுறதை விட்டுட்டு ஜாலியாக பேசிகிட்டு இருந்தாங்களாம் அப்படின்னு முறைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அரவிந்த் கிட்ட வாங்க டீ காஃபி குடிச்சிங்களா அப்படின்லாம் கேட்டுட்டு ரொம்ப தயங்கி தயங்கி நின்றுட்டு இருப்பாங்க. அப்போது அரவிந்த் வந்துட்டு சிக்னல் கொடுக்குறாங்க. உடனே பிருந்தாவும் அவங்க அம்மாவும் அங்கேருந்து போயிடுவாங்க. போனதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு டென் மினிட்ஸ் நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்ல, அப்போ வீரா வந்துட்டு இல்லை நான் சவாரிக்கு போகணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஒரு பத்து நிமிஷம் தானே பேசலாம் அப்படின்னு சொல்ல, உட்கார சொன்னாலும் வீரா உட்காரவே மாட்டாங்க. ஏதோ வேண்டாம் வெறுப்பா நின்று பேசிகிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் கொஞ்சம் நேரம் பேசினதுக்கப்புறமா வந்துட்டு வீரா வந்து சொல்கிறாங்க, ஒரு நிமிஷம் இருங்க நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு வராங்க. அப்போ அதை பார்த்துட்டு அரவிந்த் வந்துட்டு ட்ரெஸ்ஸு ரொம்ப சூப்பராக இருக்குது, உங்களுக்கு எந்த ட்ரெஸ் போட்டாலும் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஐயோ என்ன இப்படி வழியிறாரே அப்படின்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு உங்களுக்கு என்ன வேலை அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ அவங்க வந்துட்டு நான் ஐடி ஃபீல்டில் வேலை செய்கிறேன், எனக்கு எப்படியும் மாதம் ஒரு லட்சம் சம்பளம் வரும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படியா அப்படி இப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சரி நான் சவாரிக்கு கிளம்பணும் அப்படின்னு சொல்லும்போது அப்போது அரவிந்த் வந்துட்டு நானும் உங்கள் கூட வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது வீரா வந்துட்டு இல்லை நான் மாறி மாறி வேறு வேறு இடம் போயிட்டே இருப்பேன் வேண்டாம் அப்படின்னு சொல்ல, இல்லைங்க நான் வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வாங்க அப்படின்னு வீரா வேறு வழி இல்லாமல் ஓகே சொல்கிறாங்க. அரவிந்த் வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு வந்து அவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் வள்ளி வந்து அதையே நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போ மாறன் கிட்ட வந்து பேசுகிறாங்க. டே மாறா, நான் போயிட்டு அவகிட்ட பேசுகிறேன்டா, கண்டிப்பாக அவள் வந்து கேட்பா, நான் சொன்னால் அவள் கேட்பா, அவள் ரொம்ப நல்ல பொண்ணுடா, எனக்கு அவனை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்ச நாள் அவள் வாழ்க்கையில் வந்ததுக்கே அவள் உன்னை இப்படி மாற்றிட்டாலே, வாழ்நாள் முழுக்க அவள் உன் கூட இருந்தா எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல, அப்போது மாறன் வந்துட்டு நல்லா தான் இருக்கும், அதுக்கு என்ன பண்ண முடியும், அவள் தான் நான் வேண்டான்னு சொல்லிட்டு வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டாலே, இதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் அண்ணனுக்கு வர சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்ல, அப்போது வள்ளி வந்துட்டு டேய் உன்னை யாரா சத்தியம் எல்லாம் பண்ண சொன்னது, யாருன்னா லவ் பண்ண பொண்ணுக்கே வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சத்தியம் பண்ணி கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்க, என்னது கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாரு, என்னை சத்தியம் பண்ண வச்சதே நீதான் அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு அது ஏதோ நான் தெரியாமல் சொல்லிட்டேன், அந்த சத்தியம்லாம் செல்லாது, நீ அதெல்லாம் விடு, நீ ஒருத்தர் வேண்டான்னு சொல்லிட்டா அப்படியே விட்டுருவியா, அவங்கள துரத்தி துரத்தி உன்னோட காதலை அவங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்ல, அப்போது மாறன் வந்துட்டு இப்போ இந்த வியாக்கியானம்லாம் பேசு, இதை முன்னாடியே சொல்லியிருந்தா நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன்ல அப்படின்னு சொல்ல, அதுக்கு வள்ளி வந்துட்டு ஆமாம் அப்படியே நான் வேண்டான்னு சொல்லிட்டா அந்த பொண்ணை நீ விட்டுருவியா அப்படின்னு கேட்க, அதுக்கு மாறன் வந்துட்டு அப்படியெல்லாம் நான் விட மாட்டேன், உனக்காக வே அவளுக்காக வேணா நான் உன்னை விடுவனே தவிர உனக்காக அவளெல்லாம் நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு மாறனை போட்டு அடிக்கடின்னு அடிச்சுட்டு, டேய் மாறா நான் சொல்கிறத கேளு, நான் பேசினா அவள் கண்டிப்பாக கேட்பாடா அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை அவள் யார் பேசினாலும் கேட்க மாட்டா, விட்டுரு, நீ அப்படி பேசி அவள் ஏதாவது ஒன்று சொல்லிட்டா அப்புறம் எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், வேண்டாம் விடு, எனக்கு பசிக்குது சாப்பாடு எடுத்து வை அப்படின்னு சொல்ல, ஏண்டா யாரு எங்கன்னா செத்து போகட்டும் அப்படின்னு சோறு சோறுனே சொல்லிட்டு இருக்க, உனக்கு எதை பற்றியும் கவலை இல்லையா, அவள் வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிறத நினச்சி உனக்கு கவலையே இல்லையா, ஏன்டா இப்படி இருக்க அப்படின்னா வந்து கோவப்படுறாங்க. அதை நான் சொல்கிறத கேளு, அதெல்லாம் வேண்டாம் விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு மாறன் அங்கேருந்து போயிடுறாரு. அதுக்கப்புறமா வந்துட்டு ஆஸ் யூஷுவல் வந்து அவர் வீராவை ஃபாலோ பண்ணுறதுக்காக அந்த டீ கடை அண்ணன் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. வீரா வந்து முன்னாடி வராங்க ஆட்டோவில் வந்து அந்த டீ கடை அண்ணன் நிறுத்தி ரெண்டு டீ சொல்கிறாங்க. ரெண்டு டீ சொன்னதுமே மாறன் வந்துட்டு நமக்கு தான் சொல்கிறா அப்படின்னு நினச்சிக்கிட்டு எனக்கெல்லாம் டீ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்கும்போது பின்னாடி அரவிந்த் வராங்க. ஓஹோ, அந்த இன்னொரு டீ நமக்கு கிடையாதா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு நின்றுட்டு இருக்க மாறன் நேராக போயிட்டு அரவிந்த் கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன அப்படின்னு கேட்க, இல்லை சும்மா வீரா கூட பேசலாம் தான் வந்தேன் அப்படின்னு சொல்ல, ஓஹோ மேடமை பார்க்கறதுக்கு வந்தீங்களா, மேடம் ரொம்ப நல்லவங்க சார், நீங்கள் எங்கே தேடினாலும் இப்படிப்பட்ட பொண்ணு கிடைக்கவே கிடைக்காது, பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்னு மாறன் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா கடையில் இருந்தவங்க, அங்கே ஐஸ்கிரீம் விற்கிறவங்க அப்படின்னு எல்லாருமே வந்துட்டு வீரா நேற்று நாங்கள் ஆடு பார்த்தோம், சூப்பராக இருந்துச்சு, ஜோடி பொருத்தம் சூப்பராக இருந்துச்சு அப்படின்லாம் சொல்கிறாங்க. உடனே அரவிந்த் வந்துட்டு என்னங்க என்ன நடந்துச்சு, எல்லாரும் ஜோடி பொருத்தம் சூப்பராக இருக்குது இப்படி அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு கேட்க, அப்போ வந்துட்டு மாறன் உடனே ஓஹோ நீங்கள் அதை பார்க்கலையா அப்படின்னு சொல்லி ரொம்ப அவசர அவசரமாக அந்த ஆடை வந்து அந்த வீடியோ வந்துட்டு காமிக்கிறாங்க அரவிந்த் கிட்ட. அரவிந்த் அதை பார்த்துட்டு நல்லா இருக்குங்க, ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மாறன் வந்துட்டு பரவாயில்லைங்க, ரொம்ப ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிறீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்னங்க இருக்குது அப்படின்னு அரவிந்த், மாறன், வீரா அவங்க எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வீரா ஒரு பக்கம் முறைச்சி பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போது மாறன் வந்து சொல்கிறாங்க, அரவிந்த் கிட்ட வந்து கேட்குறாங்க, அப்புறம் என்ன பிளான் அப்படின்னு கேட்க, என்ன பிளானா வீரா தான் சொல்லணும் அப்படின்னு சொல்ல, அவங்க சவாரி வர வரைக்கும் ஃப்ரீயாக தான் இருப்பாங்க, நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சவாரி வந்துட்டா யாரையும் கண்டுக்க கூட மாட்டாங்க. மேடம் சாருக்காக ஒரு நாள் லீவ் போட்டுட்டு அவர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்ல அப்படின்னு சொல்ல, உடனே வீராக்கு கோவம் வந்து இதுக்கப்புறம் வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நானும் அவரும் ஒன்றா தான் இருக்க போகிறோம் அப்படின்னு சொன்னதுமே மாறனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அங்கேருந்து கிளம்பி வந்துடுறாரு. வீரா எப்படியோ அரவிந்த் கிட்ட பேசி அங்கேருந்து அனுப்பிடுவாங்க. அரவிந்தும் அங்கேருந்து போனதுக்கு அப்புறமா மாறன் வந்து வீரா கிட்ட வந்து என்ன அவரை பேசி அனுப்பிட்ட போல இருக்கு அப்படின்னு கேட்க, ஆமாம் அவரை நான் வேற ஒரு இடத்துக்கு வர சொல்லியிருக்கேன், அங்கே அவர் போயிட்டுருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.